தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி ஜோதிஸ் வலையொலியில் நம்ம பார்க்க போகிறது இந்த விங் பீன்ஸ் வச்சு ஒரு சமையல். இந்த விங்டு பீன்ஸை வந்து இறக்கை வை இறக்கை வைத்த பீன்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கே பாருங்கள், ஓரத்துலலாம் எப்படி இருக்குது. இதை பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. இதை வியட்நாம், மலேசியா போன்ற நாடுகளில் இதை ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த பீன்ஸை இந்த சின்ன சின்ன துண்டுகளாக இப்படி வெட்டி வச்சுருக்கேன். வாங்க இந்த வலையொலிக்குள்ளே போகலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ரெண்டு கரண்டி எண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக ஜீரகம், ஒரு அரை கரண்டி கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது நான் ஒரு வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்க்குறேன். அது கூட ஒரு நாலு பூண்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு சிகப்பு மிளகாய். ஓ ஓ வெங்காயம் பூண்டு நல்லா சிவக்கணும். வெங்காயம் நல்லா சிவந்திருக்கு. இப்போ நான் ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியும் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். ஒரு அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள். இது முதல்ல கலந்து விட்டுருங்க. நம்ம போட்ட தக்காளி நல்லா மசிஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் நான் ஒரு ஸ்பூன் மட்டும் சிகப்பு மிளகாய் தூள் சேர்க்கிறேன். கொத்தமல்லி தூள் ஒரு அரை கரண்டி சேர்க்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற இந்த இறகு அவரை, இறகு அவரை, அவரையோட ஒரு சிறப்புத்தன்மை என்னன்னா, நீங்க எவ்வளவு சமைச்சாலும் குழஞ்சி போகாது. சிறப்பு தன்மை. அதை விட இது நல்ல கிறிஸ்ப்னஸ் அப்படியே இருக்கும். இதை கொஞ்சம் இந்த மசாலா சேர்க்கறதுக்காக ஒரு அரை கப் தண்ணீர் விட்டு இதை மூடி வைக்கலாம். நம்ம விட்ட அந்த அரை கப் தண்ணீர் எல்லாமே எடுத்துட்டு வேக வெந்திருக்கு. ஒரு ஐம்பது சதவீதம் அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. இந்த நேரத்தில் நான் ஒரு அரை ஸ்பூன் டார்க் சோயா சாஸ் சேர்க்குறேன்.
இந்த சம்பால் பேஸ்ட் இதில் இந்த காஞ்ச மிளகாய், இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சி எண்ணெயில் கொதிக்க வச்ச ஒரு பேஸ்ட் இதையும் சேர்க்குறேன். இதை நல்லா கலந்து விட்டுருவோம். சுவையான அதே சமயம் நல்ல ஒரு கிறிஸ்பியான இறகு அவரை ஸ்டர் ஃப்ரை தயாராகிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த காணொலியை தொடருங்க. இந்த காணொலியை பார்த்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.